அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை அடுத்த எடமேலையூர் வடக்கு அம்பலக்கார தெருவை சேர்ந்தவர்தான் ஆட்டோ டிரைவரான ராஜா. இவருடைய மனைவிதான் இளஞ்சியம், வயது நாற்பத்தைந்து. இவருக்கும் அதே ஊரை சேர்ந்த தொழிலாளியான தங்கப்பாண்டி, வயது நாற்பத்தி ஒன்று என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு அதுவே பின்னாளில் காதலாக மாறியது. இதையடுத்து கணவரை பிரிந்து தன்னுடைய மூன்று மகன்களையும் அழைத்து கொண்டு தங்கப்பாண்டியனுடன் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூர் சென்று வாடகை வீட்டில் இளஞ்சியம் வசித்து வந்தார். இளஞ்சியத்தின் மூத்த மகன்தான் அரவிந்தராஜ். அவருக்கு இருபத்தைந்து வயதாகிறது. இவர் அங்குள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். இவர் அதே நிறுவனத்தில் தன்னுடன் வேலை பார்த்து வந்த நாகை மாவட்டம் கூரதாங்குடியை சேர்ந்த ஸ்னேகா, வயது இருபத்தி மூணு என்பவரை காதலித்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டரை வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. ஓராண்டுக்கு முன்பு குடும்ப தகராறு காரணமாக அரவிந்தராஜ் தற்கொலை செய்தும் கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவரது முதலாம் ஆண்டு நினைவு தினமானது கடந்த பதிமூணாம் தேதி முடிந்த நிலையில் இளஞ்சியம், தங்கபாண்டியன் மற்றும் மருமகளான ஸ்னேகா, அவரது குழந்தை ஆகிய நான்கு பேருமே கடந்த பதினெட்டாம் தேதி அன்று சொந்த ஊரான எடைமேலையூருக்கு வந்துள்ளனர். கடந்த இருபத்தி ஓராம் தேதியன்று ஸ்னேகாவை அவரது தாயாரான தமிழ்ச்செல்வி செல்போனில் தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் ஸ்னேகாவோ செல்போனை எடுக்கவில்லை. இதனால் சந்தேகம் ஏற்பட்டு விசாரித்த போது எடமேலையூருக்கு ஸ்னேகா வந்து சென்றதும் தெரிய வந்தது. இது குறித்து மன்னார்குடி டவுன் போலீசில் தமிழ்ச்செல்வி இருபத்தி ஓராம் தேதியன்று புகாரும் செய்தார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து சந்தேகத்தின் பேரில் தங்கபாண்டியனிடம் விசாரணை செய்தனர். அதில் திருப்பூரில் கணவர் இறந்த பிறகு ஸ்னேகாவின் நடத்தையில் எங்களுக்கு சந்தேகம் இருந்து வந்தது எனவும் அவர் தனி குடித்தனம் செல்ல வேண்டும் எனவும் கூறி வந்துள்ளார். மேலும் சொத்தை பிரித்து தருமாறும் கேட்டிருந்தார். இதனால் மன்னார்குடியில் வைத்து ஸ்னேகாவை தீர்த்து கட்டுவதற்காக நாங்கள் முடிவு செய்தோம். அதன்படிதான் கோயிலுக்கு செல்வது போல இடைமலையூருக்கு அழைத்து வந்து இளஞ்சியத்துடன் சேர்ந்து ஸ்னேகாவை கழுத்தை நெரித்து அடித்து கொன்று சாக்கு மூட்டையில் கட்டி சோனாம்பேட்டை பெரியாறு வாய்க்காலில் வீசி சென்றதும் தெரிய வந்தது. இதற்காக சோனாம்பேட்டைக்கு இளஞ்சியத்தை முன்னதாகவே தங்கபாண்டியன் அனுப்பி வைத்ததும் அதன் பின்னர் ஸ்னேகாவை பைக்கில் தங்கபாண்டியன் கூட்டிச் சென்றதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மன்னார்குடி டிஎஸ்பியான மணிவண்ணன், இன்ஸ்பெக்டரான ராகேஷ் கண்ணா மற்றும் போலீசார் நேற்று அந்த பகுதியில் உடலை தேடி பார்த்தனர். அப்போது சம்பவம் நடந்த இடத்தில் இருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் ஸ்னேகாவின் உடலானது சேற்றில் சிக்கியிருந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மன்னார்குடி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் போலீசார் வழக்கு பதிவு செய்து இளஞ்சியம் மற்றும் அவருடைய காதலனான தங்கபாண்டியனை அதிரடியாக கைது செய்து மன்னார்குடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். நீதிபதியின் உத்தரவின்படி தங்கபாண்டியனை திருச்சி மத்திய சிறையிலும் இளஞ்சியத்தை திருச்சி பெண்கள் சிறையிலும் போலீசார் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.